என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இப்போது நிறைய இந்த ஓஷோவை எடுத்துக்கங்க, ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி எடுத்துக்கங்க. இந்த ஆன்மீக பாதையில் கடவுளை அடையணும்னா மனம் இறக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. என்னங்க இவங்க மனசை இறக்க சொன்னால் நாமளும் ஜடமாயிடுவோமே, நாமளும் பிணத்துக்கு சமமானவங்களாக ஆயிடுவோமே, நடைப்பிணமாயிடுவோமேன்னு நம்ம எல்லாருமே நினைக்கலாம். ஆனால் அவங்க சொன்னதோட அர்த்தத்தை ஆராய்ஞ்சு பார்த்தா முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், மனம்னா என்னன்றதை புரிஞ்சுக்கணும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுசாக பார்த்து இதை பற்றி புரிஞ்சுக்கங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண முடிஞ்சால் பண் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மனம்னா என்ன? மனம் மனநம்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் இப்போ நம்ம ஸ்கூல் படிக்கும்பொழுது நிறைய புத்தகம், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி ஏதோ படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதை மனனம் செய்வோம். மனனம் என்றால் மனப்பாடம் செய்வோம். பாடம் என்றால் நாம் அதை ஒரு அனுபவத்தை நமக்குள்ளே அடக்கி அதை பாதுகாத்து வைத்தல். ஸோ இதை நம்ம படிக்க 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 நம்ம மனசில் பதிவாயிடும். மனசுன்றதை விட அறிவில் பதிவாயிடும். இதுபோல் இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழற வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் நமக்கு கிடைக்குது. இந்த அனுபவங்கள் எல்லாவற்றையும் நமது அறிவு மனமாக குவித்து வைக்கிறது, மனனம் செய்து கொள்கிறது. ஸோ நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் நடந்தாலும் இந்த அனுபவங்களின் மூலமாக அதை ஆராய்ஞ்சு அதை பார்த்தோன்னா நாம் அந்த அனுபவங்கள் உண்மை இல்லை, நம்ம இது புதுசாக நம்ம நம்ம உயிராற்றலோட அணுகணும்னு நம்ம புரிஞ்சுப்போம். ஆனால் நமக்கு விழிப்புணர்வு இல்லாததுனால இந்த அனுபவங்களின் வாயிலாவே அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். உதாரணத்துக்கு நமக்கு எளிமையாக புரியணும்னா, இப்போ நான் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டேன். இந்த கடன் வாங்குறதுனால நான் ஏற்கனவே ஒரு கடன் வாங்கி அவரால் அவமானப்பட்டிருக்கேன். இந்த அவமானப்பட்ட அனுபவங்கள் என் மனசில் பதிவாக இருக்கிறதுனால, என்னுடைய அறிவு பதிவு செஞ்சு வச்சிருக்கிறதுனால நான் என்ன நினைப்பேன், ஐயோ அது போலவே நமக்கு அவமானம் ஆகிடும் போல இருக்குது, இவருக்கு நாளைக்கு கொடுக்க முடியாது, ஒரு நாள் தள்ளி போயிடுமே, என்ன பண்ணுறது, என்னை அவமானப்படுத்திடுவாரோ, என்னை எல்லா எதிர்க்கும் அசிங்கப்படுத்திடுவாரோன்னு இந்த அனுபவத்தோட நம்ம ஒத்து பார்க்குறோம். அந்த சமயத்தில் நமக்கு அந்த அனுபவங்களின் வாயிலாக ஒத்து பார்க்கறதுனால என்ன ஆகுறது, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் போயிடும், நிம்மதி இழந்துருவோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் மறுநாள் காலையில் பார்த்தா அவர் வருவார். சரிங்க பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கீங்களா, பரவாயில்லைங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே கொடுங்க அப்படின்னு சொல்கிற குணம் அவர்கிட்ட இருக்கும். இப்போது இதை பற்றி நம்ம யோசிக்காமல் தூக்கம் கெடாமல் சரி பார்ப்போம் காலையில் நம்ம விழிப்புணர்வோடு இருந்திருந்தா இது நமக்கு ஒரு நிம்மதியின்மை நிம்மதியை நிம்மதி தன்மை கிடச்சிருக்கும். ஆனால் அந்த அனுபவங்களோட தொகுத்து பார்த்ததுனால நம்ம நிம்மதி இழந்து தவிக்கிறோம். ஸோ இது போல தான் அனுபவங்களின் தொகுப்போடு நாம் இருக்கிறத தடுக்கணுங்கிறதுக்காக மனம் இறக்கும் கலைன்னு அவங்க சொன்னாங்க.
அதாவது அது இறக்கும் என்றால் மறந்து விட வேண்டும், அதை அழித்து விட வேண்டும். அனுபவங்கள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சிருக்க கூடாது. நம்ம வாழ்க்கையை அந்த முன்னாடி செஞ்ச அனுபவங்கள்லையும் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறது, இந்த அனுபவங்களின் வழி வழியாக எதிர்காலத்தை கணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஈடுபட்டா நிச்சயமாக நம்மளால் விழிப்புணர்வோட நம்ம செயல்களில் ஈடுபட முடியாது. அப்படி ஈடுபடாதனால நமக்கு தோல்விகள் ஏற்படுன்றதுக்காக தான் அவங்க மனம் இறக்கும் கலைன்னு ஒரு கலையை கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ இது அவங்க சொன்னது வந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு, இந்த உலக வாழ்க்கைக்கும் அது பயன்படும். இப்போ ஆன்மீக வாழ்க்கையில ஏன் மனம் இறக்க வேண்டும் என்றால், அனுபவங்கள் ஏன் இறக்க வேண்டும் என்றால், நம்ம இந்த அனுபவங்களின் வழியாக பார்த்தோம்னா நம்ம போன நிமிடத்தில் வாழறோம், எதிர்காலத்தை பற்றி பார்த்தோம்னா அடுத்த நிமிடத்தில் வாழறோம். இது ரெண்டுமே, அதாவது முன்னாடி முடிஞ்சு போன கதை, அனுபவங்கள் முடிஞ்சு போனது, எதிர்வர எதிர்காலத்தில் வர விஷயங்கள் நமக்கு தெரியாது, நம்ம அனுபவத்திலையும் இல்லை. அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் போன இதை கவலைப்பட்டுட்டு இந்த நொடியோட அதை நாம் சம்மந்தப்படுத்தி பார்க்கும் பொழுது தான் நம் மனம் நிம்மதியற்று தவிக்கிறது. ஸோ மன்னிக்கணும், நம்ம அறிவு நிம்மதியற்று தவிக்கிறது. மனம் என்றால் அனுபவங்களின் தொகுப்பு. ஸோ இந்த மனம் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப் அதை ஈஸியாக நம்ம கையாள முடியும். அந்த அனுபவத்திலேருந்து தப்பிச்சு நிகழ்காலத்தில் வாழ முடியும், நாம் நிம்மதியாகவும் வாழ முடியும். நிறைய பேர் இந்த மனதை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு விஷயம் செய்வாங்க. பிராணாயாமம் சொல்லுவாங்க, வாசியை ஏற்றுதல், அடக்குதல், இதெல்லாம் சொல்லுவாங்க. இதில் லட்சத்தில் ஒருத்தருக்கு இது சாத்தியமாகும், எல்லாருக்கும் சாத்தியமாகாது. இப்போ நீங்கள் வந்து நம்ம உயிரை இயக்கக்கூடியது பிராணன், அதாவது மூச்சு. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காற்று இருக்கிற எல்லா மொழியிலையும் உயிர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால உயிர் சக்தியை காற்று காற்று தக்க வை, அதாவது தனக்குள் வைத்திருக்கிறது இந்த பிராணனா, ஆக்சிஜனா. இது நமக்குள்ள போகும்போது நம்ம உயிரை இயக்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனா இது நின்றுடுச்சுன்னா நாம சவம், இறந்து விடுகிறோம். ஸோ இந்த உயிராற்றலை கட்டுப்படுத்தினால், அதாவது இந்த பிராண சக்தியை கட்டுப்படுத்தினா நம்ம மனம் அடங்குன்றதுக்காக அந்த பயிற்சியெல்லாம் பண்ணுவாங்க. முன்னாடியே சொன்ன லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இது சாத்தியமாகும்னு. ஆனால் இந்த மனம் என்பதை புரிந்து கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், இந்த பிராணசக்தியெல்லாம் அடங்கணுன்றது நமக்கு அவசியம் இல்லை. ஸோ அனுபவங்களின் வாயிலாக நாம் இயங்கிறத தவிர்த்து உயிரோட்டமாக முழுமையாக ஒரு செயலை நாம் முழுமையாக பார்க்கும்போது அதில் நம்ம வெற்றி பெறது எளிதான விஷயம். ஆன்மீகத்துக்கும் இது நிச்சயமாக நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும்னு பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஓஷோவும் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி, இதுபோல் புத்தர், இதுபோல் நிறைய பேர் இந்த மனமற்ற தன்மைக்கு போக சொல்லுவாங்க. இதுக்காக தான். ஸோ மனமற்ற தன்மைனா நம்ம புரியாமல் இருக்கிற இருந்து நம்ம ஜடமாயிடுவோமோன்னெலாம் பயப்பட தேவையில்லை. மனமற்ற தன்மை என்றால் இதுதான். நீங்கள் உயிரோட்டமாக இருப்பதற்கு மனமற்ற தன்மைக்கு போயே ஆகணும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.